வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். நாட்டில் வங்கித்துறையை வலுப்படுத்த பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கைத்தறி தொழில்களின் மேம்பாட்டிற்காக ஜவுளி அமைச்சகம் பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரேட்டா தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் வேளாண் மற்றும் அது சார்ந்த துறைகளுக்கு வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் பதினான்காயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. யுக்ரைனுடன் கடல்சார் போர் நிறுத்தம் செய்வதற்கு முன்பாக தங்கள் நாட்டின் மீது மேற்கத்திய நாடுகள் விதித்த தடைகளை நீக்க வேண்டும் என்று ரஷ்யா வலியுறுத்தியுள்ளது. ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிதேஷ் வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நாட்டில் வங்கித்துறையை வலுப்படுத்த பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் வங்கி சட்டங்கள் திருத்த மசோதா மீது நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், வங்கிகளில் நிதி நிலைமை ஸ்திரத்தன்மையுடன் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். வங்கிக் கடனை வேண்டுமென்றே திருப்பி செலுத்தாதவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க அரசு உறுதிபூண்டுள்ளதாக திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். அமைச்சரின் பதிலுரைக்கு பின் வங்கி சட்டங்கள் திருத்த மசோதா மாநிலங்களவையில் நிறைவேறியது. இதன் மூலம் ஒரு வங்கிக் கணக்குக்கு தற்போது ஒரு வாரிசுதாரர் நியமிக்கப்பட்டு வந்த நிலையில் நான்கு வாரிசுதாரர்களை நியமிக்க இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வங்கிகள் தங்களுடைய தணிக்கையாளர்களின் ஊதியத்தை நிர்ணயம் செய்யவும் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கைத்தறி தொழில்களின் மேம்பாட்டிற்காக ஜவுளி அமைச்சகம் பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரேட்டா தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர், நவீன உலகத்தரம் வாய்ந்த ஜவுளி உள்கட்டமைப்பை உருவாக்க பிரதமரின் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்காக்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார். ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா திட்டத்தின் கீழ் மேற்குவங்க மாநிலம் ஹவுராவில் ஆயத்த ஆடை மற்றும் பின்னலாடை பூங்கா அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த திரு பபித்ரா மார்கரேட்டா, தேசிய தொழில்நுட்ப ஜவுளி இயக்கத்தின் கீழ் ஐநூற்று ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான நூற்று அறுபத்தெட்டு ஆராய்ச்சி திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இதன் மூலம் நாட்டில் ஜவுளி உற்பத்தியை அதிகரிப்பதற்கான சிறந்த சூழலை உருவாக்க முடியும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட போலியான செய்திகளை உண்மை கண்டறியும் குழு கண்டறிந்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இதுகுறித்த கேள்விக்கு பதிலளித்து பேசிய அவர், இது தொடர்பாக எழுபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கேள்விகள் பெறப்பட்டதாக கூறினார். இந்த கேள்விகள் தொடர்பாக பத்திரிகை தகவல் அலுவலகத்தில் உண்மை கண்டறியும் குழு ஆராய்ந்து சரியான தகவல்களை அதன் சமூக வலைதள பதிவில் குறிப்பிடுவதாக அவர் தெரிவித்தார். அரசு தொடர்புடைய செய்திகள் குறித்த புகார்களை மக்கள் தெரிவிக்கலாம் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டுக் கொண்டார்.
பஞ்சாப் மாநிலத்தில் வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. அம்மாநில நிதியமைச்சர் திரு ஹர்பல் சிங் சீமா இரண்டு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். கடந்த மூன்று ஆண்டுகளில் பஞ்சாபில் வரி வருவாய் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக அவர் கூறினார். வேளாண் மற்றும் அது சார்ந்த துறைகளுக்கு பதினான்காயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். வீடுகளுக்கு மாதம் முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார். இதனிடையே இந்த பட்ஜெட்டில் தவறான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதாக பஞ்சாப் பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர் திரு அஸ்வினி சர்மா குற்றம் சாட்டியுள்ளார். மாநிலத்தில் பொருளாதார நிலை மிக மோசமாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அம்மாநில எதிர்க்கட்சித் தலைவர் திரு பிரதாப் சிங் பஜ்வா இந்த பட்ஜெட்டில் இளைஞர்களுக்கான நலன்கள் குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்று ஷிரோன்மி அகாலிதள் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி ஹர்சிம்ரத் கவுர் பாதல் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
யுக்ரைனுடன் கடல்சார் போர் நிறுத்தம் செய்வதற்கு முன்பாக தங்கள் நாட்டின் மீது மேற்கத்திய நாடுகள் விதித்த தடைகளை நீக்க வேண்டும் என்று ரஷ்யா வலியுறுத்தியுள்ளது. கருங்கடலில் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யாவும் யுக்ரைனும் ஒப்புக்கொண்டு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ள நிலையில் ரஷ்யா இவ்வாறு கூறியுள்ளது. ரஷ்ய வங்கிகள் மீது விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்கினால் மட்டுமே போர் நிறுத்தத்திற்கு தங்களால் ஒத்துழைப்பு அளிக்க முடியும் என்று கூறியுள்ளது. இதற்கிடையே யுக்ரைன் நாட்டின் மைக்கோலேவ் துறைமுக நகரத்தின் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக யுக்ரைன் அரசு தெரிவித்துள்ளது. முன்னதாக சவுதி அரேபியாவில் ரஷ்யாவுடன் மேற்கொள்ளப்பட்ட அமைதி பேச்சுகளுக்கு பின் யுக்ரைனுடனான கடல்சார் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வரும் என்று அமெரிக்கா அறிவித்திருந்தது. இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் தமிழகத்தின் மதுரை அலுவலகம் சார்பில் கரூரில் உற்பத்தி செய்யப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படும் படுக்கை விரிப்பு, தலையணை உறை உள்ளிட்ட பொருட்களின் தர நிர்ணயம் குறித்த கலந்தாய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் மதுரை அலுவலக முதுநிலை இயக்குநர் திரு எஸ் டி தயானந்த், மக்கள் எந்த பொருள் வாங்கினாலும் பிஐஎஸ் தரம் குறித்து அறிந்து வாங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா மானக் மந்த்னு என்று பேர். ஒரு இந்தியன் ஸ்டாண்டர்ட் எடுத்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த டிஸ்கஸ் பண்ணி technical parameters as well as testing parameters பற்றி என்னென்ன சஜஷன்ஸ் இருக்கோ இதெல்லாம் கம்பைல் பண்ணி ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபார்மேஷன் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவோம். ஸோ கரூர் வந்து எதுக்கு சூஸ் பண்ணோன்னா, இங்கே தான் மேக்ஸிமம் மேனுஃபேக்சர்ஸ் இருக்காங்க இந்த ப்ராடக்ட்டுக்கு. கூடவே வந்து ஒரு medical textile quality control ஆர்டரும் இஷ்யூ இருக்குது. அது சம்மந்தமாக மெடிக்கல் டெக்ஸ்டைல்ஸில் பில்லோ கவர்ஸு, இதை தவிர சானிட்ரி பேட்ஸு, இதெல்லாம் மேண்டேட்ரி ஐட்டம் ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு மாதிரி ஒரு விழிப்புணர்ச்சி மாதிரி இங்கே மக்கள் கொடுத்துட்டு, எந்த பொருளை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிஐஎஸ் கேர் ஆப்னு ஒரு செயலி இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி அதில் செக் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்குங்க. உங்கள் வீட்டுக்கு வாங்குற ஒரு ஃபேனாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், ஈவன் கோல்டு ஜுவல்லரியாக இருக்கட்டும், இல்லை லேப்டாப்பு, மொபைல் சார்ஜஸ்ஸு, அது எல்லாமே அந்த பிஐஎஸ் கேர் ஆப்பில் யூஸ் பண்ணி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க.
தமிழகத்தில் நாமக்கல் உள்ளிட்ட தென்னிந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் இன்று காலை ஆறு மணி முதல் வேலைநிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் வெளியிட்டுள்ள எல்பிஜி டேங்கர் லாரி ஒப்பந்தத்தில் லாரி உரிமையாளர்கள் பாதிக்கப்படாதபடி ஒப்பந்த விதிமுறைகளை தளர்த்தி வேலைவாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறுகிறது. தமிழகத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனையில் மருந்து கிடங்கில் நேற்று தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்புப் படையினர் விரைந்து வந்து தீயை அணைத்ததால் பெரும் உயிர்ச்சேதம் தவிர்க்கப்பட்டது. மருந்து கிடங்குகளில் பொருத்தப்பட்டுள்ள குளிர்சாதன பெட்டியில் ஏற்பட்ட மின்கசிவின் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உடனடியாக தீ அணைக்கப்பட்டதால் அருகில் உள்ள உள்நோயாளிகள் பிரிவுக்கு தீ பரவாமல் தவிர்க்கப்பட்டது. எனினும் இந்த தீ விபத்தில் மருந்து மாத்திரைகள் எரிந்து சாம்பலானதாகவும் காவல்துறையினர் இதுகுறித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிதிஷ் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஜோர்டானின் அம்மானில் நடைபெற்ற இப்போட்டியில் அவர் ஒன்பது பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் துர்க்மெனிஸ்தானின் அம்மான் பெர்டி எக்மெனாடோவை வென்றார். இந்தியன் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ஜோஷ்னா சின்னப்பா, அனகத் சிங், அபய் சிங் ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். மும்பையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் ஜோஷ்னா சின்னப்பா மூன்று இரண்டு என்ற செட் கணக்கில் மற்றொரு இந்திய வீரரான ஆகான்ஷா சலூன்காவை வென்றார். இன்று நடைபெறவுள்ள அரையிறுதி ஆட்டத்தில் ஜோஷ்னா சின்னப்பா அனகத் சிங்கை எதிர்கொள்கிறார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் கொல்கத்தா அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது. குவஹாத்தியில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த ராஜஸ்தான் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி ஒரு ரன் எடுத்தது. நூற்று ஐம்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய கொல்கத்தா அணி பதினேழு புள்ளி மூன்று ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி மூன்று ரன் எடுத்து வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக தொடக்க ஆட்டக்காரர் குவிண்டன் டிகாக் அறுபத்தோரு பந்துகளில் தொன்னூற்றி ஏழு ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இன்று நடைபெறும் போட்டியில் ஹைதராபாத் அணி லக்னோவை எதிர்கொள்கிறது. கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டிகள் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதக்கப்பட்டியலில் ஹரியானா முப்பத்தோரு தங்கம் உட்பட தொண்ணூத்தாறு பதக்கங்களுடன் முதலிடத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் வங்கித்துறையை வலுப்படுத்த பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் கைத்தறி தொழில்களின் மேம்பாட்டிற்காக ஜவுளி அமைச்சகம் பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரெட்டா தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் வேளாண் மற்றும் அது சார்ந்த துறைகளுக்கு வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் பதினான்காயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. யுக்ரைனுடன் கடல்சார் போர் நிறுத்தம் செய்வதற்கு முன்பாக தங்கள் நாட்டின் மீது மேற்கத்திய நாடுகள் விதித்த தடைகளை நீக்க வேண்டும் என்று ரஷ்யா வலியுறுத்தியுள்ளது. ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிதிஷ் வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.